வணக்கம் நண்பர்களே, இந்த வீடியோவில் மண்புழு பற்றி உங்களில் பலரும் அறிந்திராத சுவாரஸ்ய தகவல்கள் பற்றியே பார்க்க இருக்கிறோம். மண்புழு விவசாயிகளின் நண்பன் என அழைக்கப்படுகிறது. தாவர கழிவுகளை சாப்பிட்டு பின்னர் அதன் உடலில் இருந்து வரும் செரிமான கழிவால் அது இருக்கும் மண்ணை வளப்படுத்துகிறது. இதனால் மண் மிருதுவாக மாறுகிறது. மண்ணில் காற்றோட்டமும் நீரும் அதிகம் செல்ல வழி ஏற்படுத்துவதால் தாவரங்கள் வேகமாக வளர்கிறது. மண்புழுக்கள் 8 21 சென்டிமீட்டர் நீளம் வரை இருக்குமாம். 3 4 மில்லிமீட்டர் தடிமன் கொண்டதாக காணப்படுமா. மண்புழுவிற்கு கைகள், கால்கள், கண்கள் என்பன இருக்காது. உலகில் சுமார் 6000 வகையான மண்புழுக்கள் இருப்பதாகவும் சொல்லப்படுகிறது. உணவு, ஈரப்பதம், ஆக்சிஜன் மற்றும் சாதகமான வெப்பநிலை உள்ள இடங்களில் இந்த மண்புழுக்கள் வாழ்கின்றது. ஒரு ஏக்கர் நிலத்தில் 10 லட்சத்திற்கும் அதிகமான மண்புழுக்கள் இருக்குமா. இதுவரை கண்டுபிடிக்கப்பட்ட மிகப்பெரிய மண்புழு 22 அடி நீளமாக இருந்ததாம். இது தென்னாப்பிரிக்காவில் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கிறது. மண்புழுக்களுக்கு கண்கள் இல்லாவிட்டாலும் அவற்றின் முன்புறத்தில் ஒளியை உணர முடியும் என்றும் சொல்லப்பட்டிருக்கிறது. இதன் மூலமாக வெளிச்சத்திலிருந்து இருட்டை தேடி செல்லும் என்றும், ஒரு மணி நேரத்திற்கு மேல் வெளிச்சம் அதன் உடலில் பட்டால் மண்புழு இறந்துவிடும் என்றும் சொல்லுகிறார்கள். அதுபோல மண்புழுவின் தோல் காய்ந்து போனாலும் அது இறந்துவிடுமாம். மண்புழுக்கள் ஒவ்வொரு நாளும் அதன் உடல் எடை அளவிற்கு சாப்பிடுமாம். 600 மில்லியன் ஆண்டுகளுக்கு முன்பு உள்ள பாறைகளில் மண்புழுக்களை போன்ற புதை படிவ புழுக்கள் கண்டுபிடிக்கப்பட்டதாகவும் சொல்லப்படுகிறது. ஒரு சதுர மீட்டர் புல்வெளியில் மண்புழுக்கள் ஒரு வருட காலப்பகுதியில் சுமார் 8 கிலோ மண்ணை மேற்பரப்பிற்கு கொண்டு வருகிறதாம். மண்புழுக்கள் 6 அடி ஆழம் வரை மண்ணில் தோண்டும் திறன் கொண்டவையா. இவை உயிர் வாழ்வதற்கு மண்ணில் சரியான ஈரப்பதம் கிடைக்கும் வரை ஆழமாக மண்ணை தோண்டிக் கொண்டே எடுக்கின்றனவாம். மண்புழுக்கள் பிறக்கும் போது அவற்றின் பாலின உறுப்புகளை தவிர முழுமையாக வளர்ச்சி அடைகின்றன. அவைகளின் இனப்பெருக்க அமைப்பு 60-90 நாட்களில் உருவாகிறது. ஒரு மண்புழுவின் சராசரி ஆயுட்காலம் 4 முதல் 8 ஆண்டுகள் வரை இருக்கலாமாம். தோட்ட வகை மண்புழுக்கள் சுமார் 1 அல்லது 2 ஆண்டுகள் வாழ்கின்றதாகவும் சொல்லப்படுகிறது. மேலும் இது போன்ற வீடியோக்களை பார்வையிட வணக்கம் லண்டன் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.